ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். இனி எத்தனை காலம் இது நடக்கும், தொடரும்? இனி எத்தனை உயிர்கள் பலியாகும்? எத்தனை தடவை இது நடக்கும்? நான் எனக்கு ஞாபகத்தில் இருந்து பார்க்கிறேன். எனக்கு பா தேச பிரிவினை போது நடந்த கலவரங்கள், கொலைகள், கற்பழிப்புகள், அடித்து விரட்டப்பட்ட கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள், அதெல்லாம் ஞாபகம் நான் பார்க்கலை, புஸ்தகத்துலேருந்து படித்தேன். ஆனால் நான் சிறு வயசுலேருந்து சமுதாய காரியங்கள், நியூஸ் பேப்பரு, ரேடியோ இதன் மூலமாக பார்த்த தொடர்ந்து மீண்டும் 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 அகமதாபாத்தில் ரத யாத்திரை நடக்கும். ஒவ்வொரு ரத யாத்திரையிலையும் கலவரம், அடிதடி, இந்த தெருவழியாக போகக்கூடாது, கல்லெறிதல், துப்பாக்கி சூடு. ஒரு சமயம் எனக்கு ஞாபகம் இருக்குது, பசுக்கள், ஆயிரக்கணக்கான பசுக்கள் சூழ அந்த ரத யாத்திரை நடந்தது. பசு திபு திபு திபுன்னு அந்த தெருவில் போச்சு. பசுவை திங்கிறவன் அதையும் கொன்னிருப்பான், அடித்து கொன்னிருப்பான். அது ம் அது நடக்கலை. அந்த ரத யாத்திரை சிறப்பாக நடந்தது. அப்புறம் அங்கெங்கோ காஷ்மீரில் ஏதோ ஒரு மசூதியில் அவரோட மயிர் இருக்குது, அந்த மயிர் திருட்டு போச்சுன்னு எல்லா ஊர்லேயும் கலவரம். இந்துக்களை அடித்து, இந்துக்கள் ஹிந்துவாக இருக்கிறதுனாலேயே அடி வாங்கிட்டு இருக்கிறான், கொலை ப கொலை பண்ணிகிட்ருக்கிறான் அவன், இந்துக்கள் செத்துட்ருக்கிறான். நதியில் போய் குளிக்க போனால் ஜிசியா வரி போட்ட அந்த க முகல் அரசுலேருந்து இதெல்லாம் நடந்தது. அங்கே ஏதோ ஒரு இடத்துல அவனுடைய அங்கே கல் வச்சிருக்கிற இடத்துல ஏதோ குதிரை வீரர்கள் உள்ளே புகுந்துட்டாங்க அந்த கல்லுக்குள்ளே அப்படின்னு இங்கே கலவரம். நாற்பது நாற்பத்தி ரெண்டு நகரங்களில் கலவரம் நடந்தது. தொடர்ந்து எத்தனை வருஷங்களாக நடக்குது. ஹோலியில் வந்து தன் மேல் நிறம் பட்டுடுச்சுன்னு சொல்லிட்டு கலவரம் நடக்கும். நம்ம ஊர்லேயும் நடந்தது, சென்னையில். அங்கே கோயம்பு கும்பகோணம் பக்கம், திருவாரூர் பக்கத்தில் ஒரு கடற்கரை கிராமத்தில் ரம்ஜான் சமயத்தில் நாமெல்லாம் யாரோ பஜ்ஜி கடைக்காரன் பஜ்ஜி போட்டுட்டு இருந்தான்னு சொல்லி உள்ளே புகுந்து அவனுடைய கொதிக்கிற எண்ணெய் அவன் மேலே ஊற்றி அவனை சாகடித்து, பிறகு சுற்றி இருக்கிற மீனவர்கள்லாம் சேர்ந்து வந்து அடித்து நொறுக்கி அவங்க கடைகளெல்லாம் அடித்து, எனக்கு தெரியும் அது நடந்தது.
அந்த மும்பையில் ஒரு பத்துக்கு பத்து ஆள், இவ்வளோ நூறு கோடி இருக்கிற ஜனத்தொகை உள்ள ஒரு தேசத்தில் பத்தே ஆள் துப்பாக்கி எடுத்துன்னு உள்ளே வந்து மும்பையே கிட்டத்தட்ட துப்பாக்கி முனையில் வைத்திருந்தான் மூணு நாலு நாள். இரநூறு முந்நூறு பேரை சாகடித்தான். ஹோட்டல் இருக்கிற டூரிஸ்ட்டு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அவங்களெல்லாம் கொன்னான். நம்ம பத்திரிகையெல்லாம் அவனுக்கு சப்போர்ட்டாக இருந்தது. பாவம் கோபப்படுறான், பாவம் பயப்படுறான் நம்ம தேசத்தில் அப்படின்லாம் எழுதியது. எத்தனை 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 தொடர்ந்து. கோத்ரா ஐம்பத்தாறு பேர் அந்த கோச்சில் உள்ளே இருக்கிறவங்கள கனவு கதவு ஜன்னலெல்லாம் சாத்தி பெட்டி ரயில் பட்டி ஏறிவிட்டு ஐம்பத்தாறு பேரும் குழந்தைகள் பெண்களை சேர்த்து எல்லோரும் கொல்லப்பட்டாங்க. ஆனால் அந்த கோத்ரா வந்து ஏதோ நம்ம இந்துக்கள் வெறி பிடித்து திரும்பி அடித்தாங்க. பாவம் பரிதாபமான மக்களை அவனெல்லாம் ஒரு போஸ்டர் ஒன்று வந்தது. அவன் அப்படியே அழுதுட்டு கையை கூப்பிட்டு என்ன விட்டுரு என்ன விட்டுருன்னு கதறான் ஒருத்தன். ஏதோ அப்துல் கனி அப்துல் கான் என்னமோ பேர். அது எல்லா பக்கமும் இன்டர்நேஷ்னலில் போய் நம்மெல்லாம் ஏதோ இவங்களெல்லாம் அடிச்சுன்னு இருக்கிற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணோம். கோத்ரா. அந்த மும்பை பாம்பிளாஸ்ட்டு, தாவூத் இப்ராஹிம், எல்லா பக்கமும் ஒரே சமயத்தில் பாம்பிளாஸ்ட் நடந்தது. நூற்றுக்கணக்கில் செத்தாங்க எலக்ட்ரிக் ட்ரெயினில் பாம்பிளாஸ்ட். இப்போ தான் திருப்பி அவனுக்கு பதிலடி கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு அயோத்தியாவுக்கு பிறகு. அப்போ கூட காஷ்மீர் நடந்தது, ஐந்து லட்சம் பேர் கிட்டத்தட்ட துரத்தி அடிக்கப்பட்டாங்க. அவங்களோட சொத்தெல்லாம் பறிக்கப்பட்டது, பெண்களெல்லாம் அவன்கிட்ட பறிக்கப்பட்டது. அதுவும் அஃபிஷியலாக மசூதியில் மைக்கில் அறிவித்து நீ இந்த இடத்த விட்டு ஓடி போயிரு, நாங்கள் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வரப்போகிறோம்னு சொல்லி. அதாவது இது ஏதோ பயங்கரவாதிகள் செய்கிற வேலை இல்லை, அது எல்லாம் சேர்ந்து செய்கிற வேலை. மதத்தில் இருக்கிற அத்தனை பேரும் மத அமைப்புகள் அவங்களுடைய மசூதியிலேருந்து எல்லோரும் சேர்ந்து கைகோர்த்து செய்கிற வேலை. இது ஏதோ இஸ்லாமிய பயங்கரவாதிகள் பாகிஸ்தானு சும்மா ஜால்ஜா பண்ணுறாங்க, பாகிஸ்தானு ஏதோ இங்கே இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப அவங்களுக்கு எதிர்பார்க்கிற மாதிரி தேசத்துக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி ஒரு பொய்யை கிரியேட் பண்ண. பாகிஸ்தான் இல்லை, இங்கே அவனுக்கு ஆள் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது. கிரிக்கெட் மேட்ச்சில் அவனுடைய கொடியை அவனுடைய கொடியை காட்டுறது, பட்டாசு அடிக்கிறது, அவன் ஜெயிச்சிட்டா.
எல்லா ஊர்லேயும் அவனுக்கு ஆள் இருக்குது. பாகிஸ்தானே இந்த மாதிரி ஆளுங்களால் தானே உருவானது. நீங்கள் பாகிஸ்தானில் முன்னால் நடந்த தேர்தலில் முஸ்லீம் லீக்கு ஓட்டு போடுங்க உங்களுக்கு பாகிஸ்தான் வேணும்னா அப்படின்னு சொன்னான். காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுங்க பாகிஸ்தான் வேண்டாம்னு சொன்னான் அப்படின்னு இவங்க சொன்னாங்க. நம்ம ஊர் கேரளாலேயும் மகாராஷ்டிராலேயும் மத்திய பிரதேஷ்லேயும் இப்போ இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பாகிஸ்தான் வேணும்னு அங்கெல்லாம் முஸ்லீம் லீக் ஜெயித்தது, பாகிஸ்தான் வேணும்னு ஓட்டு போட்டாங்க. ஆனால் இங்கே இருக்காங்க பாகிஸ்தான் வேணும்னு விரும்பி அவங்க. இப்போ பாகிஸ்தானாக இருக்கிற பகுதிகள் எல்லாம் காங்கிரஸ் சீஃப் மினிஸ்டர் வந்தான், அங்கே இருக்கிற ஏதோ லோக்கல் முஸ்லீம் கட்சியோடு சேர்ந்து அவங்க இப்போ காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டாங்க. பங்காளி, இப்போ இருக்கிற பங்களாதேஷ், இப்போ இருக்கிற பாகிஸ்தான். நம்ம தேச விரோதிகள் ப இந்த தேசத்துக்கு துண்டாடி பாகிஸ்தான் வேணும்னு நினைக்கிற கோ கோடிக்கணக்கான பேர் நம்ம தேசத்துலேயே உட்காந்துருக்காங்க, நம்ம வீட்டு பக்கத்தில். அப்போ இது பாகிஸ்தான் ஆள் செய்கிறான் அப்படின்னு நம்ம நாமே நம்ம ஏமாற்றிக்கிறோம், பாகிஸ்தான் பயங்கரவாதிகள். அடுத்து இன்னும் சில பேர் முதல்லெல்லாம் வெறும் டெரரிசம், பயங்கரவாதத்துக்கு மதம் கிடையாது அப்படின்லாம் சொல்லி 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 அவங்களோட நம்ம அண்ணன் தம்பி போல் இருப்போம், எல்லாம் பாய் பாய், கங்கை யமுனை இருக்கிற மாதிரி புனிதமாக இருப்போம் அப்படின்லாம் நம்மளை ஏமாற்றி. ஆனால் இதெல்லாம் நடக்கும்போது எங்கும் கடன் குரல், இது தவறுன்னு குரல், இந்த செக்குலர் இவங்களும் பண்ணலை, அவன் மதத்தை சார்ந்த ஒரு நல்லவன்னு சொல்கிற எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்கிற அந்த நல்லவனும் கூட இதை கண்டிக்கலை. எந்த ஒரு கலவரத்தையும் கண்டிக்கலை, இவங்க கொலைகளை கண்டிக்கலை. ஷாஹின்பாகில் ஒரு வருஷமாக ரோடை மறிச்சுட்டு உட்காந்துருக்கான். சுப்ரீம் கோர்ட்டும் அதை கண்டிக்கலை, மிலிட்ரி அனுப்பி இவங்களை நிறுத்துன்னு சொல்லி கட்டளை கொடுக்கல, பத்திரிகைகள் கண்டிக்கலை, நாட்டில் மற்ற பகுதிகளில் இருக்கிற அந்த மதத்தை சார்ந்த அவங்களும் கண்டிக்கலை. ஒரு வருஷம் லட்சக்கணக்கான பேருக்கு பெரிய ஒரு தடங்கல் பண்ணி பெரிய பொருளாதாரத்தில் அடி கொடுத்து அரசாங்கமும் அதை ஒன்றும் போலீஸ் அனுப்பி மிலிட்ரி அனுப்பி அதை கலைக்க சொல்லி ரோட்டில் போட்டிருந்த கூடாரத்தை எடுக்க சொல்லி எதுவும் செய்யலை. ஒரு வருஷம் எதுக்கு? அந்த சிஏஏக்கு எதிராக, சிஏஏ சட்டத்தில் எங்களுக்கு எங்களுக்கு நஷ்டம்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை கிளப்பி, சிஏஏ சட்டம் வேறு சில பேருக்காக பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டாங்க. இப்போ நேற்று நடந்தது பாருங்கள், எல்லாரும் உடனே நம்மக்கிட்டேயும் பிரச்சனை இருக்குது. நாம் வந்து உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப பெருசாக சத்தம் போடுறோம், பிறகு ரெண்டு நாளில் மூணு நாளில் நாம் அடங்கி போகிறோம்.
அந்த அன்னைக்கு கந்தாறு விமான கடத்தல் நடந்தபோது எல்லாம் நாடு முழுக்க ஏதோ வாஜ்பாய் பெரிய குற்றம் பண்ணுற மாதிரி ஏற் ஏற்படுத்தி வாஜ்பாய்கிட்ட கெஞ்சி அவர் வீட்டு வாசலில் போய் உட்காந்து அழுது அதை பத்திரிகைகளெல்லாம் எழுதி பாவம் இவங்க உறவுக்காரங்க செத்து போகிறாங்க. வாஜ்பாய் என்ன செய்தார்? வேலை கொடுத்தாரு. இந்த இந்த நான் இவங்களுடைய உணர்ச்சி பெரிய ஆவேச குரலுக்கு இந்த தேசத்தில் கஷ்டப்பட்டு மிலிட்ரி ஆள் உயிரை கொடுத்து பிடித்த பயங்கரவாதிகளை ரிலீஸ் பண்ணார். அது ஒரு பெரிய தவறு. ஆனால் மக்கள் இந்த மாதிரி இருக்கும்போது மக்கள் ஓட்டை வாங்கி ஜெயிக்கிற அரசியல்வாதி என்ன பண்ணுவான்? அந்த அந்த உள்ளே இருக்கிறவங்க கத்தினாங்களா எங்களெல்லாம் காப்பாற்றுங்கன்னு? அவங்க சாக தயாராக தான் இருந்தாங்க. ஒரு தேசத்தில் ஒரு தேசத்துடைய அதை நிலைநாட்டணும்னு சொன்னால் உயிர் போகத்தான் போகும், பலி கொடுத்து தான் ஆகணும். இப்படி ஆவேசப்பட்டு அவங்கள காப்பாற்று, நாடு நாசமாக போகட்டும், அவங்கள எப்படியாவது காப்பாற்றுரு, இப்படி மக்களுடைய கோரிக்கை வந்தால் என்ன செய்வது? அடுத்ததும் அதே போல தான் அந்த மும்பை நடந்தபோது கசாபுன்னு ஒரு ஆள் காரி துப்புறான் கோர்ட்டு நீதிபதி மேலே, போலீஸ் அதிகாரி மேலே, அவனுக்கு ஆதரவாக பத்திரிகைகள் எழுதியிருக்கு. கடைசியில் ரகசியமாக ராத்திரி விடிகாலில் மூணு மணிக்கு அவனுக்கு தூக்கில் போட வேண்டியிருந்தது. ஏதோ அவன் அவனை தூக்கில் போட்டால் கலவரம் ஆயிரும் பயத்து மாதிரி. என்ன ஒரு மனநிலை புரியலை. இவ்வளவு அராஜகம், அதுவும் அதுக்கு என்ன காரணம், என்ன பண்ணுறாங்க? நம்மெல்லாம் சா இது ஏதோ ஒரு வெறி கூட்டம், ஏதோ ஒரு பயங்கரவாதிகள் செய்வது, ஏதோ பாகிஸ்தான்லேருந்து அனுப்பி செய்வது அப்படின்னு நம்ம நம்மளே ஏமாற்றிக்கிறோம். இங்கே இருக்கிற இந்த புஸ்தகத்தை படிக்கிற அத்தனை பேரும் இந்த கருத்தை தினம் தினம் படிக்கிறாங்க. உன்னுடைய என்னுடைய கருத்தை, என்னுடைய கடவுளை நம்பாதவன், அது பேரை சொல்லாதவன், அவனெல்லாம் அவனுடைய உயிர், அவனுடைய ம பெண்கள், அவனுடைய சொத்து, இது உனக்கு சொந்தம், நீ அதை பறித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லிக் கொடுக்குற ஒரு புஸ்தகத்தை படிக்கிறவன் அப்படி என்ன, எப்படி அவன் வந்து அவன்கிட்ட என்ன எதிர்பார்க்க முடியும்? உயிரை பறிக்க நம்ம பக்கத்தில் இருந்துட்டு தினம் இந்த புஸ்தகத்தை படிக்கிறான். என் வீட்டு மனைவி, என் பெண்ணை அவனுக்கு சொத்தம், நாளைக்கு அறப்போர் நடக்கும்போது எடுத்துக்கலாம், பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குற ஒரு புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு தினம் அஞ்சு வேளை அதை படித்து இவங்கிட்டேருந்து என்ன சொ அவன் எண்ணிக்கை வளர்ந்துட்டே போகிறான், ஜனத்தொகை வளர்ந்துட்டே போகிறது, இன்றைக்கி சைனாவை தாண்டி போகிறது. அதுக்கு இந்த சமுதாயம் முக்கியமான காரணம். அரசாங்கம் ஒன்றும் கொடுக்காம இருக்குது. அவனுக்கு கக்கூஸ் கட்டி கொடுத்து, வீடு கட்டி கொடுத்து, அவனுக்கு ஹஜ்ஜுக்கு போக வீடு க பெரிய பெரிய இடம் இருப்பிடங்கள் கற்றுக் கொடுத்து, விமான பிரயாணத்தை சுலபமாக்கி, எந்த வகையில் அவனை சந்தோஷப்படுத்துகிற எல்லா முயற்சியும் அரசாங்கம் செய்யுது. அடக்கலை, தவறு செய்யும்போது அடக்க முயற்சி பண்ணலை, கட்டுப்படுத்த முயற்சி பண்ணலை அரசாங்கம், கோர்ட்டு, பத்திரிகையாளர்கள். இப்போ நேற்று கொன்று இருக்கான், இதுக்கு முன்னால் நிறைய கொன்று இருக்கான், நாற்பது பேர் செத்தாங்க அப்படின்லாம் காஷ்மீரில். அதெல்லாம் மிலிட்ரி ஆளுங்க, அவங்க சாக தயாராக இருக்கிறவங்க வந்தாங்க, அவங்க தான் செத்தாங்க. நான் தான் அவன் தான் கங்கணம் கட்டிட்டு தான் போயிட்டான் இங்கேருந்து போகும்போது, வீட்டிலேருந்து போகும்போது எப்போ என்ன மரணம் வரும்னு. அவங்க செத்தாங்க. வாஜ்பேயி என்ன பண்ணார், அதை அவங்களுடைய உடம்பை அவரவர் கிராமத்தில் கொண்டு போய் புதைக்க எரிக்க அப்படி ஏற்பாடு பண்ணிட்டார். கொஞ்சம் அட்லீஸ்ட் உணர்வு தேசம் முழுக்க வளர்ந்தது. இப்போ இவன் சுற்றிருப்பது சாதாரண மக்களை கேட்டு விசாரித்து எங்கள் கல்மா படின்னு சொல்லி அவன் படிச்சுட்டான், அவனை விட்டுருக்கிறான். ஒரு ப்ரொஃபஸர் அஸ்ஸாமில், ஹிந்து தான், அவனை விட்டுருக்கிறான். மற்ற எல்லாரையும் அவனை மதம் என்ன மதம்னு கேட்டு அதை விசாரித்து பேரை கேட்டு ஐடி கார்டை பார்த்து சட்டையை பய சட்டியை கழட்டி சுண்ணத்தாயிருக்கிறான்னு பார்த்து அவங்களெல்லாம் சுட்டு கொண்டு இருக்கிறான். சாதாரண மக்கள், டூரிஸ்ட்டு. உடனே எல்லாம் பைபாஸ். நம்ம யூடியூப்பில் இருக்கிறவங்கெல்லாம் பெரிய ஆவேசமாக போட்டு மோடிக்கு எதிராக பேசி அவன் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, பாதுகாப்பு இல்லை, அது செய்ய இதை செய்ய. ரெண்டு நாள் அடங்கிறவங்களோட குரல் எல்லாம் அடிப்படையில் நம்ம புரிஞ்சிக்கவே இல்லை. இது பிரச்சனை வந்து இவங்க இல்லை, பாகிஸ்தான் இல்லை, இது பயங்கரவாதிகள்னு ஒரு தனி கூட்டம் இல்லை, இது ஒட்டுமொத்தமாக அத்தனை பேரும் அந்த புத்தகத்தை டெய்லி படிக்கிறவங்க, அந்த கருத்தை ஒருத்தர் பரிமாறிக்கிறவங்க, இந்த மாதிரி பயங்கரவாதிகளுக்கு கண்டனம் தெரிவிக்காதவங்க, தவறாக ஒன்று நடக்கும்போது அதை எதிர்ப்பு தெரிவிக்காதவங்க, சதித்திட்டம் போட்டு நாட்டை பிடிச்சிடலான்னு சொல்லி ஜனத்தொகையை பெருக்கிறதுக்கு உதவி செய்கிறவங்க எல்லோரும் இதில் கை கோத்து நிற்கிறாங்க. இந்த கருத்து, இந்த புஸ்தகம் இருக்கிற வரைக்கும் நமக்கு இவரோடு சேர்ந்திருந்து அமைதியாக வாழ முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏன்னா பாய் பாய் நம்மெல்லாம் அண்ணன் தம்பின்னு சொல்லி சொல்லி நம்மளை ஏமாற்றிக்கிறோம். ஏதோ அமைதியை காப்பாற்றிடுவான், அமைதியாக வாழ முடியும்னு நினைக்கிறான். நம்மோட தான் பிரச்சனை, சரி இந்த தேசத்தில் தான் பிரச்சனை, பிஜேபி அரசாங்கம் கொடுமை பண்ணு. யூரோப்பில் என்ன பிரச்சனை? யூரோப்பில் ஏன் பாம்பு வைக்கிற? யூரோப்பில் ஏன் சண்டை போட்டுட்ருக்கிற? அமெரிக்காவில் என்ன பிரச்சனை? அதனால் இது எப்போ எத்தனை நாள் இன்னும் நடக்கும், திரும்ப திரும்ப நடக்கும். உடனே ஆவேச பேச்சுக்கள், அஞ்சலி கொடுத்துட்டு எல்லாருடைய அழுகையை வீடியோவில் காட்டிட்டு அப்புறம் நம்ம திரும்ப பழையபடி பாய் பாய் அண்ணன் தம்பி, எங்கள் ஊர் ஆள் நல்ல ஆள், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவன் நல்ல ஆள்.
ஹிஸ்ட்ரி தொடரும் இதே போல். என்ன பண்ண முடியும்? மோடி அவர் என்ன பண்ணுமோ பண்ணுவார். அரசாங்கம் செய்ய வேண்டியது செய்யும். நாம் என்ன செய்ய முடியும்? நமக்கு இந்த அடிப்படை இந்த இந்த இது இதுவே நமக்கு நம்மளை நாமே ஏமாற்றிட்டு இருக்கிறோம். அமைதி மதம்னு சொல்லி எல்லாம் நல்லவங்க தான், யாரோ ஒரு சில பேர் தான் அப்படிலாம், மதம் கிடையாது, பயங்கரவாதத்துக்கு மதம் கிடையாது அப்படிலாம் நம்மளை ஏமாற்றிட்டு இருக்கிறோம். இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொள்கிற வரைக்கும் இது தொடரும், தொடரும். நாங்கள்லாம் உங்களோட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லி ஒரு தேசத்தையே பிரித்தான். பெரிய ஒரு பூமியை எடுத்துன்னு போனான். நாற்பது லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டரில் பத்து லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் எடுத்துன்னு போனான். நம்ம ஆள், நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து பெரிய தன்னுடைய பரந்த மனப்பான்மை காட்ட, இல்லை இல்லை நீங்கள்லாம் இங்கேருந்து போக வேண்டாம், பய பயப்பட வேண்டாம், நாங்கள் உங்களை பாதுகாப்போம்னு சொல்லி இருக்க வைத்து இந்த பிரச்சனை மீண்டும் இன்னொரு பாகிஸ்தான் உருவாகிறதுக்கு நம்ம தேசத்தில் இப்போ சூழ்நிலை உருவாயிட்டு, இன்னொரு மீண்டும் ஒரு முறை வன்முறை செய்து இந்த தேசத்தை பிரித்து ஒரு பகுதி தனக்கு, நாங்கள் உங்களோட சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லி நேற்று அந்த ஃபாரின் மினிஸ்டர் பாகிஸ்தானில் அவன் சொல்லியிருக்கிறான், நம்ம டூ நேஷன் தியரி, நாம் சேர்ந்து வாழ முடியாது அப்படின்லாம் பேசியிருக்கிறான். உண்மை அது. நம்ம தான் கோட்டை விடுறோம். நம்ம இன்னும் இதை புரிந்து கொள்ளலை. நல்லவன் அப்படின்னு சொல்லி நம்ம பாய் பாய்ங்கிறோம், அண்ணன் தம்பிங்கிறோம், அவன் மச்சான் மாமாங்கிறான். ஏன்னா நம்ம வீட்டு பெண் மேல் அவனுக்கு குறி இருக்குது. கடவுள் தான். நம்ம தனிப்பட்ட முறையில் என்ன செய்ய முடியும்னு தெரியல. அரசாங்கம் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கணுமா? நம்ம ஓட்டு போட்டு அரசாங்கம் தான் வேறு எமோஷ்னல் விஷயத்தில் தோற்று போயிடுறது. இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள் சர்ச்சைக்கே வருவதில்லை. மூணு நாளில் சகஜ நிலை திரும்பியதுன்னு சொல்லிடுவோம், எல்லாம் சரியாச்சுன்னு மறந்துடுவோம். ரொம்ப பரிதாப நிலை. இந்துவாக நான் இருப்பதனாலேயே கொல்லப்படுவேன். சலோ, சரி, பார்ப்போம், சந்திப்போம்.